கோவையில் பேனர் வைப்பது தொடர்பாக போலீஸ் எஸ்ஐ அஜய் சர்மாவை பொது இடத்தில் வைத்து உன்னை தொலைத்து விடுவேன், உன் காக்கிச் சட்டையை கழற்றி விடுவேன் என திமுக கோவை மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் பகிரங்கமாக மிரட்டல் விடுத்தார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஹிந்து பரிவார் கூட்டமைப்பு கண்டனம் தெரிவித்தது. பல்லடம் டிஎஸ்பியிடம் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் சாய்குமார் புகார் மனு அளித்தார்.
கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மரியாதைக்குரிய அஜய் சர்மான்னு சொல்லி ஒருத்தர் காவல் துணை ஆய்வாளர் அவர்கள், அவர் உக்கடம் காவல் நிலையத்தில் பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த கோட்டை அப்பாஸ் என்றவர் வந்து அண்ணா திமுக முன்னேற்ற கழகத்துக்கும் திமுகவுக்கும் இடையில ஒரு பிளக்ஸ் வைக்கிறதுக்குள்ள ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ள. அந்த பிரச்சனையில வந்து காவல்துறையுடைய சார்பு ஆய்வாளர் இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் சர்மாவிடம் உன் சட்டையை கழட்டிடுவேன், உன்னை தொலைச்சு போடுவேன்னு சொல்லி இந்த அப்பாசு மிரட்டல் விடுக்கும் தோணியில பேசியிருக்காரு. இதை பாரத மாதா இந்து மக்கள் இயக்கம், இந்து பரிவார கூட்டமைப்பு, சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு மிக வன்மையா கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி ஒரு நிலைமை பல வருடங்களுக்கு முன்பாக ஒரு போக்குவரத்து காவலர்கள் ஆரம்பிச்சது தான் மிகப்பெரிய கோயம்புத்தூர் குண்டுவெடிப்புன்ற ஒரு பிரச்சனையை கொண்டு போய் விட்டுச்சு. மீண்டும் அதை மாதிரி ஒரு நேர ஒரு கலவரத்தை, ஒரு மத கலவரத்தை ஒரு உண்டு பண்ற தோரணையில இந்த அப்பாஸ் என்ற நபர் பேசியிருக்காரு. அவர் மேல உடனே குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு மரியாதைக்குரிய பாவ பல்லடம் காவல் துணை கண்காணிப்பாளர்கிட்ட ஒரு புகார் மனு அளிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். இந்த கதை தொடருமானால் இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மத நல்லிணக்கத்தை வந்து சீர்குலைக்கும் ஒரு முயற்சியா மாறிவிடும். மீண்டும் அவர் சட்டையை கழட்டிடுவேன்னு சொல்லி அப்பாஸ் வந்து ஒரு காவல்துறை அதிகாரியை சொல்றாரு. நாங்க வேணுமா தமிழ்நாட்டில் இருக்க காவலர்களை நண்பர்களுடைய சட்டையை வேணுமா கழட்டி வாங்கி தரோம். இந்த அப்பாஸ் எல்லாத்தையுமே வந்து சலவை செய்து அதை வந்து இஸ்திரி போட்டு திரும்ப வேணுமா கொடுக்கலாம். அது மட்டும்தான் அப்பாஸ்னால முடியும். இதை காவல்துறையை தன் கையில் வைத்திருக்கிற மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர்கள் இந்த விஷயத்தை உடனடியாக கவனத்தில் கொண்டு அந்த நபர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம்.